வணக்கம் மக்களே, நாத்தங்கால இன்றைக்கி உழவு ஓட்ட போகிறோம். அதனால தான் காலையிலே எந்திரிச்சு நானும் எங்கள் அப்பாவும் வயலுக்கு வந்தாச்சு. வந்து தண்ணி கொஞ்சம் பத்தாம தான் இருந்துச்சு. அதனால் தண்ணி விட்டு வச்சோம்னா கரெக்டாக உழவு ஓட்டுறதுக்கு சரியாக இருக்கும் அப்படின்ட்டு எங்கள் அப்பாவும் விறுவிறுன்னு வாய்க்காலில் இறங்கி தண்ணியை திறக்க ஆரம்பிச்சிட்டாருங்க. தண்ணியை தேக்கி வச்சுருந்ததுனால நிறையா தண்ணி இருந்துச்சுங்க. அதனால் பக்கத்து வயலில் வேலை செஞ்சுட்டு இருந்தவங்களாம் வந்து உடம்ப நனைக்கிறதுக்காக வந்து நனைச்சிட்டு போனாங்க. அதுக்கப்புறம் தண்ணியை திறந்து விட்டாச்சு. எங்கள் மாமாவும் வண்டி எடுத்துகிட்டு வந்து கேஜி வீல் மாற்றிக்கிட்டு இருந்தாருங்க. சரி, அதுக்குள்ளே நம்ம போய் கொல்லைக்கு தண்ணியை திறந்து விட்ருவோம் அப்படின்னு வந்து தண்ணியை திறந்து விட்டாச்சு. இவ்வளோ பெரிய வாய்க்காலில் வண்டி எப்படி இறங்கி ஏறும்னு பார்த்துட்டு இருந்தேன். ஆனால் மாமா சூப்பராக அழகாக வண்டியை மேலே ஏற்றிட்டாங்க. ஒரு வழியாக வண்டி ஏறிச்சுன்னு சந்தோஷப்பட்டாச்சுங்க. அதுக்கப்புறம் அவர் வண்டி ஓட்ட ஆரம்பிச்சிட்டாரு. பார்த்தா எத்தனை த்ரீ சிக்ஸ்டி போகிறாரு, சுற்றி சுற்றி வண்டி ஓட்டிக்கிட்டே இருக்காருங்க. நாங்களும் சரி எப்படி தான் உழ ஓட்டுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தோம். ஆனால் அந்த உழ ஓட்டுறது ரொம்ப கஷ்டங்க. சேத்துலேயே நடந்து நடந்து வந்துக்கிட்டே இருக்கும், கால் வலி எடுத்துரும். ஆனால் அவர் ஆல்ரெடி எக்ஸ்பீரியன்ஸ் பர்சனுங்கிறதுனால ஓட்டிட்டார். அப்புறம் அவருடைய வயலையும் ஓட்ட போகிறேன்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாருங்க.